மக்களே, இந்த ஆதவ் ஆதவ் அர்ஜுனா இருக்கார்ல, அதாவது விசிகால இருந்து அவரை வந்து வெளியே துரத்து விட்டாங்க. ஏன்னா கருத்து வேறுபாடு. டிஎம்கேல இருந்தும் வெளியே துரத்து விட்டாங்க, கருத்து வேறுபாடு. அப்படின்னா என்ன அந்த கருத்து வேறுபாடுனா என்ன, அவர் என்ன பண்ணாருன்னு நம்மளுக்கு தெளிவா தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ தெல்ல தெளிவா தெரியுது பாருங்களேன். அவர் எந்த கட்சியில இருக்காரோ அந்த கட்சிக்குள்ளார சிண்டு முடிஞ்சிடுற வேலை. அப்படின்னா என்னன்னா, அங்க சொல்றது இங்க, இங்க இவர் முன்னாடி இவ்வளவு பெருமையா பேசுறது, வெளியில போயிட்டு காரி துப்புறது. ஒரு வீடியோல கூட நம்ம பார்த்திருப்போம். என்னன்னா, புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனும் அப்படியே பேசிக்கிட்டே வருவாங்க, அதெல்லாம் பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரிதான் எந்த கட்சி இன்னைக்கு வந்து புஷி ஆனந்த் வெளியில தள்ளுறதுக்கு ஆதவ் அர்ஜுன் முக்கியமான காரணமா இருந்துட்டு இருக்காரு. இதோட முக்கியமா என்னன்னா, இப்போ இந்த மாநாட்டுல பொதுக்குழுவுல பேசுறாரு பாருங்க, ஒட்டு மொத்தமா மதியழகன் மேல கரூர் மாவட்ட கழக செயலாளர் மதியழகன் தான் தப்பு அப்படின்னா நீங்க எதுக்கு சிஎம்மா இருக்கீங்க, ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னா, இல்ல எங்களுக்கு புரியல. ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, அந்த ப்ரோக்ராமுக்கு ஒரு இஷ்யூ நடக்குது, அந்த ப்ரோக்ராமோட ஆர்கனைசர் யாரோ அந்த ஆர்கனைசர் ஐடென்டிஃபை பண்ணி தானே ஃபர்ஸ்ட் வந்து அது என்ன ஒரு பதினஞ்சு நாள் தான் வந்து ரிமாண்ட் பண்ணாங்க இல்லையா. அது வந்து இன்னும் சிபிஐல முழுசா முடிவாகட்டும், என்னென்ன தீர்ப்பு வருது அப்படின்றது சிபிஐ விசாரணை முடிச்சுட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அது என்னன்னு பாத்துக்கலாம். சிபிஐ விசாரணையில இருக்கும்போது இதெல்லாம் பேசக்கூட கூடாது. பட் இருந்தாலும் இவர் கேட்டான்றக்காக நம்ம இத சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆதவர்ஜுனோட வேலையை கழகத்துக்குள்ளார சிந்து முடிஞ்சு விட்டு இந்த வேலைதான் பாத்துட்டு இருக்காரு. இப்போ இவரோட மெயினான நோக்கம் என்னன்னா, இந்த ஒரு காமெடியில வரும், வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா, டேய் இவ்வளவு பேசுறனேடா உனக்கெல்லாம் நீ எல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, அது எதுக்குன்னா அந்த கிட்னி திருடுற சீன் ஒன்று இருக்கும்ல, வாடா வாடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி பேசிட்டு இருப்பாங்க இந்த வடிவேல் சாரோட காமெடியில. இவர் ஆதங்கப்பட்டு போய் ஒரு வண்டிக்குள்ள பூந்தோடனே பார்த்தா கிட்னில ஆவிடுவாங்களே, அந்த மாதிரி இவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. இப்போ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, விஜய தலைவர் மேல கை வச்சு பாருங்க, இப்ப இவரை வந்து இவர் மேல கேசலாம், அதாவது இந்த விஷயத்துல இல்லாம வேற வேற இதுல வந்து ஒரு ட்வீட் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு இல்லையா, சோ அதுக்கு அந்த மாதிரியான கேஸ் எல்லாம் பின்னாடி வரும் அப்கமிங்ல, சரியா. ஆனா இப்ப வந்து தலைவர் மேல கை வைடா, தலைவர் மேல கை வைடா பாக்க கலகத்தை ஏற்படுத்த கூட பாக்குறாரு. அதாவது அது எப்படி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வீட்டுல போய் நிப்பாங்களாம். இந்த காலேஜ் படிக்கிற பசங்களை எல்லாம் தவெக விஜய் விஜய்னு சுத்துற பசங்களெல்லாம் எப்படி வந்து ஒரு வன்முறையை தூண்டி விடுறாங்க பாருங்களேன். இப்போ ஒரு வீட்டுல ஒரு பையன் வந்து ஒரு துன்றிகமா ஒரு சண்டை போடுற ஒரு மூடுல ஒரு கோவமா அப்படி இருக்கான். அந்த வீட்டுல அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், நீ உன் வேலை பார், நீ எல்லாம் இதுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பசங்க மேல ஏதாவது அந்த பசங்க உணர்ச்சி வசப்பட்டு போய் பக்கத்து வீட்டுல அம்மா திட்டி இருப்பான், பையன் பொங்குறான் ஐயா, இது நியாயமான ஒரு கோவம் தான் ஐயா. ஆனா அந்த பசங்களை அந்த பசங்களை கூட தான் பசங்களை அடக்கி வச்சுட்டு கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டையை அம்மா ஹேண்டில் பண்ணுவாங்க. பசங்க உள்ள வந்து என்ட்ராகாத அளவுக்கு. ஏன்னா அவனோட வாழ்க்கை கெட்டு போகும், உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது அங்க நடந்துச்சு அப்படின்னா அவனோட வாழ்க்கை கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன்னோட அவமானத்தை தானே அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. அது ஒரு தாய், சரியா? இங்க இவன் என்ன பண்றான்னா, தமிழ்நாட்டு மக்களே ஃபர்ஸ்ட் இந்த ஆதவ் அர்ஜுனா அவன் இவன் ஒருமையில நான் பேசுறதுக்கு நீங்க மன்னிச்சிருங்க. ஏன்னா இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசணும்னு எனக்கு தோணல சீரியஸாவே. ஏன்னா அவனோட கேரக்டர், அவன் பேசுறது அதெல்லாம் அப்படிதான் இருக்கு. சோ இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்தா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளர்கள் வந்து என்ன சத்தம் போடுறாங்க, இவனுக்கெல்லாம் இவெல்லாம் ஒரு ஆள், இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசாதமான்றாங்க. சோ அதனாலதான் அதோட இப்போ காலேஜ் பசங்க எல்லாம் அவங்க வீட்டுல போய் நிப்பாங்களாம், விஜய் அரெஸ்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் வீட்டை போ, வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் போங்கடா பாத்துக்கலாம், உசுபேத்தி விடுறாங்களாம். விஜய தூக்கி உள்ள வைக்கிற வரைக்கும், அதாவது இதுக்காக இல்ல, இன்னும் ஏதாவது பிரச்சனை எல்லாம் நடத்தி, இப்போ விஜய் தானே காலில் விழுந்தார், இத்தனை பேத்து மக்கள் காலில் விழுந்தது யாரு? விஜய் தானே. ஆதவ் அர்ஜுன் விழுந்தாரா? இல்ல இல்ல. அப்போ இது மாதிரி இன்னும் வாங்கடா வாங்கடா சண்டைக்கு வாங்கடா சண்டைக்கு வாங்கடா உள்ள வேடா பாக்கலாம்டா, நீ வீட்டை தொடுறா பாக்கலாம், அந்த மாதிரி உசுப்பேத்தி உசுப்பேத்தி பசங்களையும் உசுப்பேத்தி விட்டு ஏதோ ஒரு இன்னும் இன்னும் வேற பிரச்சனைகளா கரூர் மாதிரி இன்னும் வேற மாவட்டங்கள் அடுத்தது அடுத்து வரும்ல, சனிப்படலாம் தொடரும் போது இந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒண்ணு பண்ணி காவல்துறை அதிகாரிகளை வந்து ரொம்ப பேசி ஏதோ ஒரு பிரச்சனை இன்னும் பெருசாக்கி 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 பார்த்து விஜய் தூக்கி உள்ள வச்சுட்டால் ஒரு வேளை இன்ன விட இன்னும் பெருசா பிரச்சனை எல்லாம் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? அடுத்தது அதானே நடக்கும். இது இயல்பு தானே. உடனே வந்து டிஎம்கே ஆதரவாளர்கள் வந்து முன்னாடியே சொன்னாங்க விஜய் தூக்கி உள்ள வச்சாங்க அப்படியெல்லாம் எல்லாருமே சொல்லுவாங்க. பிரச்சனை அடுத்தது என்ன பெருசாச்சுன்னா அதுக்கு காரண கர்த்தா யாரோ அந்த மாதிரி எல்லாம் ஸ்டெப் எடுப்பாங்களே, அப்படி ஒரு ஸ்டெப் எடுத்து மிஸ்டர் விஜய்க்கு வேற ஏதாவது பெருசா உள்ள எடுத்து வைக்கிற மாதிரி, அதாவது அரெஸ்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நினைச்சிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா, அப்ப நாம தானே சிஎம் ஆவோம். எப்படி எல்லாம் இப்போ வந்து ஃபுல்லா அதுக்குண்டான பிராக்டிஸ் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு. அது தெரியாம இந்த இளைஞர்கள் வந்து விஜய் விஜய் விஜய்னு போற இளைஞர்கள் ஆதவ் அர்ஜுனுடைய சூழ்ச்சிகளை ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு ஹேண்டில் பண்ணுங்க. கட்சி ஒரு கட்சி உருவாகி அது வளர்றதுக்கு எந்த கட்சி தலைவர்களும் அதுக்கு வந்து தடை சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. போட்டியா பாப்பாங்க, ஆனா அவன் இல்லாம போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா உள்கட்சிக்குள்ளாரியே இருந்துட்டு இந்த மாதிரி வந்து துரோகிகள், உண்மையிலே ஆதவ் அர்ஜுன் பச்சை துரோகி. ஃபர்ஸ்ட் அதை உங்க தாவேக்கால இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் நம்மள வந்து உயர்த்தி உயர்த்தி பேசுறாங்க அப்படின்னா அவன் பின்னாடி நம்மளுக்கு ஆப்பு வைக்க போறான்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து விஜய்க்கு கொஞ்சம் புரிய வைங்க. விஜய்க்கு புரியாமலாம் இருக்காது, ஏன்னா இப்பயே எல்லாம் பார்த்திருப்பாரு. பட் இருந்தாலும் ஓகே, இதுலோட நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை நினைக்கல. நீங்க பாட்டுக்கு உங்களோட பிசினஸ் என்னவோ, உங்களோட ஒர்க் என்னவோ, உங்களுடைய கோட்பாடு கொள்கை என்னவோ அதை பார்த்து போங்க. ஆனா திரும்ப திரும்ப திராவிட முன்னேற்ற கழக மன்னர்களையும் சரி, எங்களோட அமைச்சர்களையும் சரி, எங்களுடைய நண்பர்களையும் சரி, யாரையாவது வந்து இப்படி வம்பு இழுத்துட்டே இருந்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்காது. பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. ஒண்ணும் இல்ல, ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா இன்னார் என்ன ஆயிருக்கும்? தமிழக மக்களை இந்த கேள்வி நான் உங்களை கேட்கிறேன். ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா கரூர் பிரச்சனை நடந்ததுக்கு இன்னார் என்ன நடந்திருக்கும்? நாப்பத்தி ஒரு ஜீவன் உயிரை விட்டு இருக்கு. இவங்க விட்டு அடிச்சு ஓடுறாங்க, தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க, கண்டிப்பா நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் கேஸ் கோர்ட் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் விஜயை தூக்கி உள்ள வைன்னு சொல்லியிருப்பாங்க. டைம் டு லீடுன்ற ஒரு வார்த்தைய போஸ்டர்ல போட்டதுக்கே இப்படி உட்கார வச்சவங்க ஜெயலலிதா அம்மா. இன்னைக்கு பொறுமையா நம்ம சிஎம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு இந்த விஷயத்த. ஏன்னு கேட்டா, சூரியனை பார்த்து ஆதவ் அர்ஜுன் கத்துனாருன்னா சூரியனுக்கு வாய் வலிக்காது. ஆதவ் அர்ஜுன் அந்த ரேஞ்சில தான் இருக்காரு. உசுப்பேத்தி உசுப்பேத்தி மக்களிடையே ஒரு வன்மத்தை, ஒரு வன்முறையை கிளப்பணுங்கிறதான் ஆதவ் அர்ஜுனோட கேவலமான புத்தி. இவருக்கு இது இப்ப மட்டும் கிடையாது, ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. அவர் சின்ன வயசுலயே அவங்க அம்மா இறந்தப்ப இருந்தே ஆதவ் அர்ஜுன் ஒரு மாதிரி சைக்கோவாயிட்டாரு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுனோட கேரக்டர் என்ன, அவரோட ஹிஸ்டரி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூட ஜேர்னி பண்ணுங்க தவெக நண்பர்களே சொல்லிட்டேன். ஏன்னா சின்ன வயசுல அவங்க அம்மா இறக்கவும் சூசைட் பண்ணி இறந்தாங்க. இந்த ஜாதி வெறி அது இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு ஒரு வன்முறையான இது வந்து ஒரு வித்தியாசமான சைக்கோ மிஸ்டர் ஆதவ். ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க தவெக நண்பர்களே. என்னதான் இருந்தாலும் கட்சி நெக்ஸ்ட், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஃபர்ஸ்ட், அது புரிஞ்சுக்கோங்க. அரசியல்ன்றது நம்மளுடைய வாழ்க்கையோட ஒன்றி போன ஒரு விஷயம். இன்னைக்கு இவங்க ஜெயிக்கலாம், நாளைக்கு அவங்க ஜெயிக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். நாம வந்து எதுவா இருந்தாலும் தாய் பிள்ளையா பழகுற மக்கள். இன்னைக்கு நம்ம கரூர்லயே டிஎம்கே, நாங்களாம் டிஎம்கே ஆதரவாளர்கள், ஏடிஎம்கே ஆதரவாளர்களும் நண்பர்களா இருக்காங்க, டிவிகே ஆதரவாளர்களும் நண்பர்களா இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். கொள்கை கோட்பாடு, யாரோட கொள்கை நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கொள்கை பின்னாடி நம்ம போறதா நம்மளுடைய ஒர்க்கு, நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே. இப்போ என்னோட வேறவங்களோட கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படின்னா இதெல்லாம் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம் வெறுப்பு, சரிங்களா? ஆனா வந்து நம்மள வந்து ஒருத்தங்க டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க, பேசிட்டே இருக்காங்கும் போது நம்ம பதில் சொல்றோம், சரியா? இப்போ தவெக பத்தி நாங்க பேசுறதுக்கு காரணம் கூட என்னன்னா, எங்களுடைய ஆதரவாளர்களை அவங்க வந்து வன்மமா பேசும் பொழுது இல்லாத ஒரு விஷயத்த கரூர் மாவட்ட கழக செயலாளரோட மனைவி வந்து ஸ்ப்ரே அடிச்சாங்க, கத்தி வச்சு கிழிச்சாங்க, கழுத்துல வச்சு மிதிச்சாங்க, சாக்கடைகளை போட்டு வேணும்னே அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லும்போது அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேசுறதுக்கான ரைட்ஸ் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஐடி விங் திராவிட முன்னேற்ற கழக தகவல் தொழில்நுட்ப அணியில நான் இருக்கேன் அப்படிங்கும்போது இதை பேச வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதனால நான் பேசுறேன், சும்மா எல்லாம் பேசல. ஓகேவா? எங்க ஆதரவாளர் எங்க செந்தில் பாலாஜி அண்ணா நீங்க தப்பு சொல்லும் போது அதை பேச வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, அதனால நான் பேசுறேன். ஆனா ஆதவ் அர்ஜுன் வந்து இப்படி டீஸ் பண்ணிட்டே இருக்காரு யார் திராவிட முன்னேற்ற கழகத்தை. இப்போ டிஎம்கே விட்டுட்டாரு, ஒட்டுமொத்தமா டிஎம்கே விட்டுட்டாரு, செந்தில் பாலாஜிட்ட வராரு. செந்தில் பாலாஜி அண்ணா வேற, டிஎம்கே வேற இல்ல. ஓகேயா? இப்போ டி திமுக சீனியர்ஸ் வந்து இதை செய்ய மாட்டாங்களாம், அப்ப செந்தில் பாலாஜி செய்வாராம். இப்படின்னா என்ன அப்படின்னா கட்சி மாறி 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 வந்த செந்தில் பாலாஜி வந்து இது செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய்வாரு அப்படின்னு இந்த வார்த்தை எப்பேற்பட்ட வார்த்தை. இதை கேட்டுட்டு நாங்க வந்து பொறுமையா இவன் ஒரு பைத்தியக்காரன் என்ன வேணாலும் பேசுவான் அப்படின்ட்டு நாங்க இருக்கணுமா? நீங்களே சொல்லுங்க தமிழ்நாட்டு மக்களே. மைக் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் என்ன வேணாலும் பேசினா அதை நாங்க அமைதியா கேட்டுட்டு போறதுக்கு நாங்க வந்து சிஎம் இல்லையே, போடா இவெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போறதுக்கு நாங்க சிஎம் இல்லை. எங்களுக்கு கோவம் வரும், நாங்க பேசுறதுக்கான ரைட்ஸ் எங்களுக்கு இருக்கு. சிஎம் வந்து அவரோட வயசுக்கு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணி போயிட்டு இருக்காரு, சரியா? ஆனா எங்களுக்கு வந்து கோவம் வரும்ல, எங்க செந்தில் பாலாஜி அண்ணாவை ஒரு விஷயத்தை இப்படி பேசும்போது எங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். நான்லாம் கேட்டிருக்கேன், ஆம்பளையா இருந்தா எங்க ப்ரூஃபை காட்டுறானால கேட்டிருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை நீங்களே சொல்லுங்க, அங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடியிருந்த இடம், எல்லாரும் வீடியோ எடுத்திருப்பாங்க. அது இல்லாம இவங்களோட அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா இதெல்லாம் நடந்துச்சு. இப்ப அவங்க பண்ணின தப்பெல்லாம் ஆமா தார்மீகமா நாங்க பண்ணது தப்புப்பான்னு இன்னும் அவனுங்க ஒத்துக்கவே இல்லை, சரிங்களா? ஆனா வந்து எதுக்கு நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது பேத்து காலில் எதுக்கு விழுந்தாங்க? அந்த குடும்பங்கள் காலில் ஏன் விழுகணும்? தப்புன்றதுனால தானே விழுந்தாங்க. அது பகிரங்கமா ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே, அதை பத்தி யாரும் பேசாம இருப்போம்ல. இப்போ அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தி ஒன்பது பேத்துக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்தது இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா அதை வச்சுதான் பிசினஸ், அதை வச்சுதான் இவங்க வந்து அரசியலே பண்ண போறாங்க. அது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது வந்து இருபத் முப்பத்தி ஒரு பேருக்கு கொடுத்த இருபது லட்ச ரூபான்றது இவங்களுடைய பிசினஸ், அதாவது அரசியலுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட், சரியா? அப்படிதான் இவனுங்க பாக்குறாங்க. இப்போ அதை வச்சு அதை வச்சுதான் பேச போறாங்க. நீ பேசு, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா நாற்பத்தி ஓரு பேர்த்த எங்க குடும்ப உறவுகளை நாங்க இழந்திருக்கோம் அப்படின்னா, அட லூசு பயல, உங்க குடும்ப உறவுகளை இழந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சுதான் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே புரிஞ்சுச்சான். இதுதான்டா சொல்றது பைத்தியக்காரங்களே, தற்குறிகள்னா இதுக்கு பேர் தான் தற்குறிகள். அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்த, அதாவது சோறு திங்கிறோம்ல, சோறு திங்கும்போது அந்த சாப்பாட்டுல வந்து குழம்பு ஊத்தி பிசைஞ்சு சாப்பிடணும்ன்றது இந்த ஆறாவது அறிவு. சாப்பாடு மட்டும் எடுத்து சாப்பிட்டுருவோமா சொல்லுங்க? உப்பு இருக்குல்ல, உப்பு உப்பு மிஸ்டர் ஆதவ், உப்பு வந்து பத்தலன்னா போட்டு சாப்பிடுவோம்ல, சொரணை இருக்கும்ல, சொரணை இல்லாம சாப்பிட மாட்டோம்ல, உப்பு பத்தலன்னா எடுத்து போட்டு திங்குறோம்ல, அந்த மாதிரிதான் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஒர்க் பண்ணும். யாருக்கு? ஒரு தலைவன்னா. அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாம் இல்ல உங்களுக்கெல்லாம். அந்த தலைவன்ற ஒரு ஒரு பொறுப்பு உங்களுக்கு இல்ல, தலைவன்ற ஒரு தகுதி கிடையாது. சரியா? அததான் சொல்றோம் தற்குறிகள்னு. நாப்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சுதான், அதுவும் டிவியில தான் பார்த்தாராம். இது எங்க போய் டில்லியில போய் பார்த்திருப்பாரு டிவி. பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டே இவர் டிவி பார்த்திருப்பாரு. எங்க குடும்ப உறவுகள் எழுந்துருச்சுன்னா முப்பது நாள் நாங்க உள்ளதாண்டா இருப்போம், திமுக காரங்களே அறிவு கட்டவங்களே அப்படிங்கிறான். முப்பது நாள் இவன் உள்ள கிழிச்சான். இவன் போய் போயிட்டான் பேஸ்கெட் பால் விளையாட, அப்பவே போயிட்டான் அந்த ஒரு பெட்டி எடுத்துட்டு. அது என்னன்னா ட்ரோன் கேமரால இருந்த ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போய் மஸ்தான் காலில் விழுகிறதுக்கு போயாச்சு. சரியா? அதோட கண்டென்ட்டே விஜய வந்து அப்படியே இப்படி சிக்க வச்சாச்சு. நிஜமா சொல்றேன், இப்ப விஜய் வந்து முன்னாடி எனக்கு பிடிக்கும் நார்மலா, அதாவது உங்களை மாதிரி போய் உயிரை விடுற அளவுக்குலாம் பிடிக்காது. நான்லாம் தலை ஃபேன். தலை எப்படி வச்சிருக்காரு ரசிகர்களை, டேய் அப்படின்னா அப்படி இருப்பாங்க, அவ்வளவுதான். தலை தலை தலைன்னு உணர்ச்சி வசப்பட்டு க கோயில்ல கத்துறாங்க. தலை பேச கூட இல்லை, அந்த கண் அசைவுல கை அசைவுல அமைதியானாங்க பாருங்க. அது தலையோட கெத்து. நான்லாம் சின்ன குழந்தையில இருந்தே விவரம் தெரிய ஆரம்பிச்சதுல இருந்தே தலையோட ஃபேன். சரியா? இப்போ தளபதியை வந்து, தளபதின்றதே இவரோட பேர் கிடையாது, ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. தளபதின்றதே வேற ஒரு சினி ஆக்டர் இருந்து ஆட்டை போட்டு வச்சதுதான் தளபதி. இளைய தளபதியும் அப்படியே தான், வேற ஒருத்தர் இருந்து எடுத்து வச்சதுதான் தளபதி, இளைய தளபதி. ஓகேயா? சோ இப்போ வந்து இதுதான், இது வந்து விஜயோட வேலை என்ன அப்படின்னா, ஓகே அரசியல் வர்றதுக்கு அவருக்கு பிடிச்சிருக்கு, ஓகே அதுக்கு வந்தாரு. ஆனா வந்து அரசியலோட நோக்கம், ஆர்வம், ஆசை இருக்கிற ஒருத்தவங்களுக்கு பார்த்து அப்படியே தூக்கிட்டு போய் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து பண்ணாங்க. ஆர்வமும் இருக்கணும்ல ஒருத்தனுக்கு ஒரு வேலை செய்யணும்னா, அதுல ஆர்வம் இருந்தாதான் அவனை வந்து டெவலப் பண்ணி அடுத்த நாள் கொண்டு போக முடியும். அப்படி ஒருத்தர் தான் விஜய். ஓகேவா? பிஜேபி பொறுத்த வரைக்கும். அப்படியே இப்போ வந்து ஆக்சுவலா சூப்பர் ஸ்டார் வந்து வந்தாரு, வர மாதிரி வந்தாரு. இவனுங்க வந்து இப்படி பண்றாங்களே சொல்லிட்டு இல்லப்பா வேணாப்பான்ற மாதிரி அவரு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே அவர் வந்து அப்படியே சைலண்டா இருக்காரு. சரியா? இப்ப என்னன்னா, இவங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக, அதாவது தமிழ்நாட்டு மக்கள்னால நான் வாழ்ந்தேன் வளர்ந்தேன், அந்த மக்களுக்கு ஏதோ செய்யணும்ல, அதனால நான் கட்சிக்கு வரேன், அந்த ஈர வெங்காயமெல்லாம் கிடையாது. பிஜேபி நான் பாத்துக்கிறேன்னு விஜய வந்து இழுத்து பிடிச்சிருச்சு. ஓகேவா? பிஜேபியோட சூழ்ச்சிகள் ஒரு கட்டத்துல தெரிஞ்சிச்சுன்னா நாம வந்து இவன் வந்து விலகி போயிருமா அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி இப்போ வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ, ஏ ஒருத்தருக்கு ஒரு ஒரு மரணம் அப்படின்னாலே அதை வச்சு எவ்வளவு பிளாக்மெயில் பண்ணலாம் சொல்லுங்களேன். ஒருத்தன் வந்து ஒரு ஒரு மர்டர் பண்ணிட்டான், அவனை வந்து ஒருத்தன் காப்பாத்தி வச்சிருக்கான் அப்படிங்கும்போது அதை வச்சு எவ்வளவு விஷயங்கள் வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நாற்பத்தி ஒரு உயிர் உலக அளவுல தெரியக்கூடிய ஒரு இஷ்யூ. ஹெட் விஜய், இது எப்பேற்பட்ட ஒரு இடத்துல வந்து விஜய் சிக்கி இருக்காரு. இதுல இருந்து மீள முடியுமா சொல்லுங்க மக்களே? இதுல இருந்து மீள முடியுமா? என்னைக்குனாலும் விஜய்க்கு வந்து இந்த இதுக்கு இதோட பிரச்சனையோட விளைவு கோர்ட்ல தீர்ப்பு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் கூட கோர்ட்ல தீர்ப்பு வந்த வரலாறுல நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த பிரச்சனைய மறந்துட்டோம். அப்படியே அவனோட ஆயுட்காலமே முடியிற டைம்ல எல்லாம் கூட கோர்ட்ல தீர்ப்பு வந்து அவனுக்கு தண்டனை எடுத்திருக்கிறது, தண்டனையில எடுத்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சரியா? அதுதான் கோர்ட். பட் விஜய் இதுல இருந்து என்னைக்குமே மீள முடியாது. பிஜேபியோட கிட்டுக்கு புடியில விஜய் சிக்கியாச்சு. இதுதான் வந்து ஆதவ் அர்ஜுனோட கோலா இருந்துச்சு, அதை நிறைவேற்றியாச்சு. சரியா? இப்ப அடுத்தது என்ன விஜய் ஆதவோடைய வேலையா இருக்கு அப்படின்னா, விஜய அரெஸ்ட் பண்ற அளவுக்கு, அதாவது ஒரு கலவரத்தை தூண்டுனா என்ன ஆகும், விஜய உள்ள எடுத்துருவாங்க. அப்போ சிஎம் யாரு? ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுனுக்கு சிஎம் ஆசை வந்ததுனாலதான் ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு ஒருத்தனை வச்சு அந்த ஒருத்தருங்களுக்கு இன்னொரு சாயத்தெல்லாம் பூசி அவங்கள கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் பிஜேபியில கொண்டு போய் சிக்க வச்சு ஆதவ் அர்ஜுனுக்கு சிஎம் ஆசை வந்திருக்கு. எப்படி ஆதவ் அர்ஜுனுக்கு சிஎம் ஆசை வந்திருக்கு? அதுக்கு பகடக்காயா விஜயை யூஸ் பண்றாங்கன்றத தவெக ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இப்ப புரியாது, என்னை பார்த்தா கோவம் தான் வரும், இப்ப புரியாது, பின்னாடி புரியும். இதெல்லாம் வியூகம், நாம யோசிக்கிறது, அவங்களோட ஆட்டிடியூட். இப்போ ஒரு இடத்துல ஒரு திருட்டு நடக்குது அப்படின்னா அந்த திருடன் தனக்கே தெரியாம சில தடயங்களை விட்டுட்டு போவான். இது போலீஸ் அகராதியில உண்டான ஒரு விஷயம். ஆதவ் அர்ஜுனோடைய ஸ்பீச் இருக்குல்ல, அதுலயே ஒண்ணுக்கு நாலு தடவை நீங்க பாத்தீங்கனாலே மக்களே உங்களுக்கே புரியும் ஆதவ் அர்ஜுனோடைய வன்மமான புத்தி என்ன, அதோட பின்னணி என்ன, அதோட வார்த்தைகள் அவன் எப்படி உச்சரிச்சு எப்படியான டெலிவரி கொடுக்கிறான் அப்படின்றது நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா ஒண்ணுக்கு நாலு தடவை நீங்க பாத்தீங்கன்னா மக்களே உங்களுக்கு நல்லா புரியும் ஆதவ் அர்ஜுனுடைய பிளான் என்ன அப்படின்னு. இதுல நிஜமாவே விஜய சிக்க வச்சிருக்காங்க. இப்போ விஜய்க்கு இதுக்கு சம்மந்தமே இல்ல, விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காரு, பொறுமையா இருக்காரு அப்படின்னா விஜய் ஒரு ஸ்டேஜ்ல வந்து விஜய்க்கே தெரியும், தெரியணும், தெரிஞ்சாதான் வந்து ஒரு தலைவன்னு ஏத்துக்க முடியும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து கிடையாது. முட்டி மோதி பார்க்கலாம், அடுத்த எலெக்ஷனுக்கு வேணா ட்ரை பண்ணலாம், வைக்கலாம், இன்னும் நன்மைகள்லாம் செஞ்சால். ஆனா ஆரம்பிச்சதுல இருந்தே மாநாட்டுல கொடி பறக்க முடியாம கீழே விழுந்துச்சுல, சரி இப்ப அதை ரெடி பண்ணி டக்குன்னு அடுத்தது அந்த மாநாட்டுல கொடி கம்பத்தை திரும்ப ரெடி பண்ணி வச்சு பறக்க விட்டுல பண்ணிருக்கணும். அது ஏன் அவங்க பண்ணவே இல்லை? சரியா? சரி பண்ணல, எதனோ பண்ணல. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் தவறு தவறு தவறாவே நடக்குது அப்படிங்கும்போது அதை சரி பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியாவது வேணும்ல. சரியா? சொன் சுய அறிவும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது அப்படின்னு இருந்தா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லை மக்களே. ஆனால் ஆதவ் அர்ஜுனால விஜய்க்கு பேராபத்து காத்திருக்கு. இத தெளிவா நம்மளால சொல்ல முடியும். யூகம், வியூகம்.